Welcome to Kavitha recipe Tamil. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பேக்கரியில் கிடைக்கிற jangiri எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய உளுந்தம்பருப்பு இந்த அளவில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவில் எடுக்கணுமோ ஒரே மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கப்பில் எடுத்தாலும் சரி, டம்ளரில் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ஆளாக்கில் எடுத்தாலும் சரி, ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து இந்த இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு அரைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி தேவைன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்படி கையில் எடுக்கிறப்ப ஒட்டாமல் அப்படியே விழுகணும் இந்த மாவு. அதே கரெக்டான பக்குவம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த மாவு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி கையை எடுக்காமல் அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கரெக்டான பக்குவத்துக்கு வரும். இது கூட food colour, orange food colour சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த கிளாஸில் நம்ம சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவில் ஒரு ஆளாக்கில் இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு எடுத்தால் ரெண்டு ரெண்டு ஆளாக்கில் இந்த மாதிரி சர்க்கரை எடுத்து சர்க்கரை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை நல்லா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது ஒரு கம்பி பதம் வரந்தோட்டிக்கு ஸ்டவ்வை கூட்டி குறைச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ குலோப் ஜாமுக்கெல்லாம் எப்படி நம்ம பாகு எடுப்போமோ அதே மாதிரி தான். இப்போ ஸ்டவ்வை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு இப்போது இந்த பக்கம் அந்த அடுப்பில் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். கடாய் நல்லா சூடானதுக்கு பின்னாடி எண்ணெய் இது கூட சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்து இது நல்லா சூடானதோட்டிக்கு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து இந்த ஆயில் கவரு இல்லைன்னா பால் கவர் இருந்தால் இருந்தால் போதும். இது கூட அந்த இப்போ அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது கூட சேர்த்துக்கோங்க. கவருக்குள்ளே கவரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஓரமாக லைட்டாக கட் பண்ணிக்கிறணும். ரொம்ப அகலமாக கட் பண்ணிடாமல் லைட்டாக கட் பண்ணி இதை எண்ணெய் கூட அந்த மாதிரி இதை சுற்றுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ்வை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுற்றுங்க. ரெண் இந்த மாதிரியே சுற்றிக்கிடலாம். இல்லை உங்களுக்கு வேறு சைஸு இந்த மாதிரி சின்னதாக சுற்றணும்னா கூட அந்த மாதிரியும் நம்ம சுற்றிக்கிடலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இந்த மாதிரி சுற்றிட்டு அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கு பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வேகணும். வேகிறதுக்கு முன்னாடி எடுத்தால் நம்ம சர்க்கரை பாகில் சேர்க்குறப்ப அப்படியே கரைஞ்சிக்கிறோம். அதனால் நல்லா வேக விடுங்க. வேகிறப்பவே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி எடுத்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எங்கிட்ட சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட food colour, orange food colour சேர்த்து இது கூட நல்லா அந்த மாதிரி கிளறிக்கங்க. இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இந்த சர்க்கரை பாகில் சேர்த்துக்கிறலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா காலவர் நல்லா ஊறணும். ஊறினாதே இந்த jangiri மாதிரி நல்லா வரும். ஒரு அருமையான jangiri ரெடி. நீங்களும் இது மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு பேக்கரியில் கிடைக்கிற jangiri இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.